சிங்கம் கிளை இறங்கிருச்சுங்கோ. இப்போ செருப்பு மாட்டிட்டு எங்கே போகுதுன்னு தெரியுங்களா? பாருங்க எங்கே போகுதுன்னா, மம்முட்டி எடுத்துட்டு கொத்தருக்கு போகுதே.
வணக்கம். இன்னைக்கு பிளாக் பார்த்தீங்கன்னா கார்டன் கிளீனிங் தான். நம்ம ஒரு 10 தென்னம்பிள்ளை வச்சுருக்கிற தோட்டத்தில். அது எல்லாம் மழை 2 வாரம் மழை தொடர்ந்து இருந்தனால எல்லாம் பூடு ஏறிடுச்சு. அந்த பூடு க்ளீன் பண்ணி சும்மா லைட்டாக அப்படியே வரப்பு மட்டும் கட்டி விட்றேன். இன்னைக்கு பிளாக்கு தான், வாங்க போகலாம்.
மழை பெஞ்சாவே எல்லாம் தென்னம்புள்ளி சுற்றி எல்லாம் செடி பூடெல்லாம் ஏறிக்குதுங்க. இது சுத்தம் பண்ணுறதே ஒரு வேலையாக போகுது. நமக்கு மழை பெஞ்சாலும் தொல்லை, பெய்யாமல் இருந்தாலும் தொல்லையாக இருக்குது. அதான் சரி இன்றைக்கி வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம், ஒரு வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டுங்க எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னும் ஒரு 10 தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பலா செடி ஒன்று வச்சுருக்கேன். அதான் சரி எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். இது ஆறுல செடிங்க. எல்லாம் க்ளீனிங்லாம் முடிஞ்சுது. எல்லாம் சுற்றி தென்னம்பிள்ளை சுற்றி எல்லாம் வாய்க்கால் எடுத்துருக்கிறேன். இந்த லைன் நெட்டாக இருக்குது தென்னம்பிள்ளை வச்சுருக்கிறேன். இனி எல்லாம் குழி எடுத்தாச்சு. இதுதான் நம்மளுடைய பிளேஸ். சுற்றியும் காடு தான். அடுத்தது என்னங்க, போய் நீ போய் கட்டித்தாரி கூட்டணும். போய் கூட்டிகிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதோட வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் போய் பால் கறக்கணும். அதை இப்போல்லாம் கூட்டிகிட்டு இருக்கிறேன். நீங்களும் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே மாடெல்லாம் வந்துருச்சுங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. அதெல்லாம் ஊற்று கட்டிகிட்ருக்கிறேன். எல்லாம் வேலையும் முடிஞ்சது. எல்லாம் கை காலெல்லாம் கழுவிட்டு நீ அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். எங்கே வண்டி எடுத்துகிட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கிறாப்புல பனியம்பள்ளியில். சரி அவர் போய் பாட்டு வரலான்ட்டு தான் கிளம்பிட்டுருக்கேங்க. தேடிக்கிட்டு போட்டு வண்டி மூவ் பண்ண எங்கே மூவ் ஆகும்? ஆ? எல்லாம் அவசரம்.
கிளம்பிட்டோம் சின்ராசு. போனோன்னா அப்படியே பனையம்பள்ளி போய் ரவுண்ட் அடிச்சுட்டு டீ சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு வரலாம் திரும்பி வீட்டுக்கு. பால் கொண்டு போய் ஊற்றணும்ல.
பனையம்பள்ளி போகிறேங்க நம்ம ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு. வேலை முடிஞ்சுதா? சரி விட்டு அப்படியே அவரையும் பார்த்து வந்துடுவோம் வந்துட்டு போயிட்டுருக்கேன். ஓகே, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு பார்ப்போம். டாட்டா, பாய்.